பாஜகவோடு கூட்டணி Vijay சேரவே மாட்டாருங்கிறதுல என்ன உத்தரவாதம் இருக்கு?
எ- எதிர்த்தார்ல அவரு, அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு எதிர்த்தார்.
எதை எதிர்த்துக்கணும் தெரியுமா? சிறுபான்மை, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பத்தி வந்தீங்க. யாருடைய தலைமையில், யார் கண்காணிப்பில் சிபிஐ போடப்பட்டிருக்குது? திரு அஜய் ரஸ்டோகி, மேனாள் உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி. யார் இந்த அஜய் ரஸ்டோகி? குஜராத் கலவரத்தில் ஐந்து மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அவருடைய குழந்தை உள்ளிட்ட பதினான்கு பேர், அவருடைய உறவினர்கள், அந்த குழந்தை உள்ளிட்ட பதினான்கு பேர் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட வழக்குல பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறது நீதிமன்றம். அந்த பதினோரு பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று குஜராத் அரசு முடிவு செய்கின்ற பொழுது குஜராத் அரசுக்கு இதுக்கு அதிகாரம் கிடையாது, வழக்கு மகாராஷ்டிராவில் நடந்தது என்ற ஒரு டிஸ்பியூட் எழுகின்ற பொழுது இந்த அஜய் ரஸ்டோகி குஜராத் அரசிற்கு விடுதலை செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி அதன் அடிப்படையில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த, இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த ஐந்து மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானுவை கூட்டுப்பாலியல் வல்லுறவு செய்து பதினான்கு பேரை கொடூரமாக கொலை செய்த பதினோரு குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் நெற்றியில் திலகமிடப்பட்டு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடப்பட்டு வரவேற்கப்பட்டார்கள். அதன் பிறகு இதே உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை கண்டம் பண்ணிச்சு. அவரை உச்சநீதிமன்றம் இதற்கு கண்காணிப்பதற்கு போட்டிருக்குது. இப்போ Vijay தரப்பிலிருந்து இப்போ எட்டு வாரம் டைம் இருக்கு, என்ன செய்யணும்? உள்ளபடியே செய்யாரான்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். சார், எங்களுக்கு இவர் கண்காணிப்புல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. இவர் தீர்ப்புல ஏற்கனவே கோர்ட்டே கண்டம் பண்ணிருக்கு. இவர் இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய ஒரு தீர்ப்பை கொடுத்தவர். சிறுபான்மை மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய இந்த நிகழ்வில் இவருடைய தீர்ப்பு விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது, சர்ச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் சிறுபான்மை மக்களுடைய மனம் புண்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு இவர் வேண்டாம் சொல்லணும்ல, சொன்னீங்களா? நீங்க ஏதாவது பேசியிருக்கிறீங்களா? இதுவரைக்கும் பேசல. மாறாக நீங்க என்ன சொல்றீங்க? நீதி வெல்லும்னு சொல்லி கொண்டாடுகின்ற பொழுது இப்போ இதெல்லாம் சிறுபான்மை மக்கள் பொறுமையா பார்த்துட்டு இருக்காங்களா இல்லையா?
காத் காத்திருக்காங்க, காத்து
இப்போ அப்ப நீங்க பிஜேபியோட சேர்றதுக்கு நீங்க எல்லா இடத்துலயும் என்ன ஆயிட்டீங்கன்னு அர்த்தம், தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க இங்க இருக்கிற அஸ்ரா கர்க்க வேண்டாம்னு சொல்றீங்க. அஸ்ரா கர்க் யாரு? எவ்வளவு நேர்மையான அதிகாரி, அவரை வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க யாருடைய கண்காணிப்பின் கீழே போறீங்க?
இல்ல, நான் இது நீதிமன்ற அவமதிப்பாயிடும். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த உள்நோக்க உள் அதாவது மகேஸ்வரி அவர்கள் உள்நோ உள்நோக்கத்தோடு தான் இவரை நியமித்திருக்காங்களா?
எதுவும் அவமதிக்கலாம் கிடையாது. நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் சார், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நான் எந்த உள்நோக்கமும் கற்பிக்கல. நீங்க மிரட்ட வேண்டாம் என்னை. அப்படி நான் எந்த நான் நான் அப்படிலாம் சொல்ல, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன்.
இப்ப அதுதானே அர்த்தம்.
இல்ல அப்படிலாம் சொல்லல.
அப்ப சிறுபான்மையை பழிவாங்குற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தாருன்னா
என் வார்த்தை கார்த்திகேயன்,
இல்ல
அப்ப அதுதான் அர்த்தமாகுது.
கார்த்திகேயன் இந்த பாருங்க, கார்த்திகேயன் இல்ல இல்ல நான் ரொம்ப பொன்வில்சன் சார்
இது மிக மிகப்பெரிய குற்றச்சாட்டு இல்லையா இது?
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
அப்போ
உத்தரவை உத்தரவை தான் விமர்சிச்சுக்கிறேன்.
நான் ரொம்ப தெளி பொன்வில்சன் சார் நீங்க இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, வேற யார்ட்டையா இதெல்லாம் வேற யார்ட்டையா இதெல்லாம் போய் சொல்லுங்க சார்.
இல்லையா, அவர் அவர் இந்த மாதிரி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவா கொடுத்தாருன்னு சொல்றாரு. ஆ இல்ல இல்ல அதுதான் எல்லா கதை ஒண்ணுதான்.
இந்த கதையெல்லாம் வேற யார்ட்டையா போய் சொல்லுங்க. இருங்க இருங்க நீங்க சார் பாத்துக்கலாம் சார், I will
பின்ன ம்.
சரி, ஓகே, சரி,
மேனேஜ், நான் பாத்துக்கிறேன். என் வார்த்தைகளுக்கு எனக்கு பொறுப்பெடுக்க தெரியுது. நான் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன், ஒவ்வொரு வார்த்தையும் மிக கவனமாக சொன்னேன். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த உத்தரவை ஏன் சுப்ரீம் கோர்ட் கண்டம் பண்ணிச்சு? அஜய் ரஸ்டோகி உத்தரவை சுப்ரீம் கோர்ட் ஏன் கண்டம் பண்ணிச்சு? இப்ப நான் Vijay தரப்புல இதுக்குள்ள என்ன வந்திருக்கணும் சார்? கொடியை ஆட்டியது எங்கள் கட்சியை சேர்ந்தவர் இல்லை, வந்திருக்குமா வந்திருக்காதா சார்? இப்ப Vijay தரப்புல இந்த கொடியை ஆட்டி எவ்வளவு நாள் ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி அழைப்பு கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி யாரோடு இருக்கிறார்? பாஜக கூட்டணியில் இருக்கின்ற பொழுது பாஜக இல்ல பாஜகவும் உள்ளடக்கிய கூட்டணிக்கு தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயை அழைக்கிறார்.
மௌனம் சம்மதமா கூட இருக்கலாமா?
மௌனம் சம்மதம்லாம் இல்ல, மௌனமா மௌனம் இல்லையாங்கிறதெல்லாம் விடுங்க.
இல்ல இல்ல
அச்சம், மௌனம் சம்மதம் இல்ல, பயம் சம்மதம், அச்சம் சம்மதம், பீதி சம்மதம் அப்படின்னு அர்த்தம்.
சரி, ம் ம்.
நம்ம இப்ப வாயை திறக்க கூடாது, வாயை திறக்க வேண்டாம், மேலே இருந்து டெல்லியில இருந்து என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு Vijay வந்து விட்டார்.